உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறு எல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க.
arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Arutperuveli Nadam T V அனைத்து உலக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எதற்காக இந்த மனித பிறவியை எடுத்தோம்? மனித பிறவியில் பெற வேண்டிய லாபம் எது? இந்த மனித பிறவியை எடுப்பதற்கு முன்பு எத்தனை பிறவிகளை நாம் கடந்து வந்தோம் என்பதை பற்றிய காணொளி இது. சித்தர்கள் கூறுவது எண்பத்தி மூன்று லட்சம் யோனி பேதங்கள் என்று கூறுகின்றார்கள். எண்பத்தி மூன்று லட்சம் யோனி பேதங்களும் ஆணாகவும் பெண்ணாகவும் தான் நாம் பிறந்து வந்திருக்கின்றோம். ஏழு ஏழு பிறப்புகளை நாம் கடந்து வந்திருக்கின்றோம். உதாரணமாக மனித பிறவியில் ஏழு பிறவி ஆணாகவும் ஏழு பிறவி பெண்ணாகவும் இப்படி நாம் ஒவ்வொரு பிரிவுகளையும் கடந்து கடந்து தான் நாம் வந்து இருக்கின்றோம் இந்த தேகத்திற்கு, மானுட தேகத்திற்கு. முதல் தேகமாக இருப்பது எது? முதல் அறிவு நிலை எது? ஆறாம் அறிவு நிலை என்பது மனித தேகம். இதில் முதல் அறிவு நிலை என்பது தாவரங்கள் தான். புல், பூண்டு, மரம், செடி, கொடி இது போன்ற தாவரங்கள் அனைத்தும் ஓர் அறிவு. இந்த ஓர் அறிவின் உணர்வு நிலை என்பது தொடு அறிவு. தாவரங்களை தொட்டால் அதற்கு தொடு உணர்வு மட்டுமே. அங்கு யார் தொட்டார்கள் என்னும் அறியக்கூடிய அந்த அறிவு சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை. ஒருவேளை தாவரத்தை கிள்ளினாலோ வெட்டினாலோ பிடுங்கினாலோ அதற்கு வலி ஏற்படுமா? கட்டாயம் தாவரத்திற்கு வலி ஏற்படாது. ஏன் என்றால் அதன் முதல் உணர்வு நிலை என்பது தொடு உணர்வு. தொட்டால் யார் தொட்டால் என்ற சுதாரிக்கின்ற அறிவு கொடுக்க அறிவு சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை. அங்கு கிள்ளினாலோ நமக்கு வலி வலிக்கின்றதை போல அந்த தாவரத்திற்கு வலிக்காது. அந்த வலி உணர்வும் கொடுக்கப்படவில்லை. அதற்கு அச்சம், பயம், இன்பம், துன்பம் என்று எந்த உணர்வு நிலைகளும் இல்லை. ஓர் உணர்வு, தொடு உணர்வு, சுதாரிக்கின்ற உணர்வும் கிடையாது. அதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட கரணம், அந்த மூளை போன்ற அறிவு யோசிக்கின்ற திறனை இறைவன் வழங்கவில்லை. ஆக அந்த தாவரங்களாக புல்லாக மரம், செடி, கொடி, இப்படி வேப்ப மரம், அரச மரம், புங்க மரம், புளிய மரம், ஆலமரம், இது போன்ற பல மரங்களாகவும் செடி கொடிகளாகவும் பல தாவரங்களை கடந்து அடுத்து இரண்டாவது ஊர்வன, புழு, பூச்சி, பூரான், பாம்பு, தேள் இது போன்ற பிறவிகளை கடந்து பல்லி, எறும்பு இது போன்ற பிறவிகளை எல்லாம் கடந்து, அதற்கு பிறகு முயல், பறவைகள், ஆமை, குருவி இந்த மாதிரி பிறவிகளை எல்லாம் கடந்து, அதற்கு பிறகு காக்கை இந்த பறவைகளை எல்லாம் கடந்து ஆடு, மாடு, கோழியாக பிறந்து பிறகு நாம் மனித தேகத்திற்கு வந்திருக்கின்றோம். நீ இந்த மனித தேகம் வந்து எளிதில் கிடைத்தற்கரியாத ஒரு தேகம்தான், எளிதில் கிடைத்து விடாது. அதுக்கு தான் அன்னைக்கே ஔவையார் சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொன்னது உண்மைதான். அதனால இப்பிறவி தப்பின் எப்பிறவி வாய்க்குமோ என்று திருவருட்பிரகாச வள்ளலார் கூறுகின்றார். திருவள்ளுவர் நம்முடைய ஆதி பெருமானார், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்றாரு. அது என்னப்பா பிறவி அப்படின்னு சொல்றாரு, அது என்ன பெரும் கடல்ன்றார். பிறவி என்பது ஒரு பெரும் கடல்னு சொல்ல வர்றாரு. அதுல நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். அதுல எப்படி தான் நம்ம நீந்தி போறது? பெரிய கடல்ல நம்ம எப்படி நீந்தி போக முடியும்? அதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை தெரிஞ்சாதான் நீந்தி போக முடியும். அந்த ரகசியத்தை எந்த பிறவியால தெரிஞ்சதுன்னு தெரிஞ்சுக்க முடியும்? மனித பிறவியால மட்டும்தான் அந்த ரகசியத்தை தெரிஞ்சு அந்த கடலை நாம நீந்தி அந்த கரைக்கு நாம போய் சேர முடியும். அதனாலதான் சித்தர்கள் எல்லாம் இவ்வளோ பெரிய ஞான விஷயங்கள் எல்லாம் இந்த பூமிக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம கொஞ்சம் பார்வையும் கொஞ்சம் காது கொடுத்தும் கேட்கணும். அதனால இதையெல்லாம் நாம் அடைவதற்காக தெய்வ நிலை, அதாவது மனித பிறவு பிறப்பாகிய ஆறு அறிவை, ஏழு அறிவு, எட்டாம் அறிவு, ஒன்பதாம் அறிவு, பத்தாம் அறிவு என்று பல அறிவு நிலைகள் இருக்கின்றது. நம்முடைய பிறப்பிற்கு மேல் தெய்வீக நிலை, இந்த தெய்வீக நிலையை அடைவதற்காகத்தான் இந்த பிறவியை எடுத்தோம் என்பதே உண்மை. முதலில் இதை தெரிந்து கொள்ளுங்கள். மற்ற பிறவிகளுக்கெல்லாம் பிறப்பு உண்டு. அந்த பிறவிகளை எல்லாம் கடந்துதான் நாம் இந்த மானுட பிறவிக்கு வந்திருக்கின்றோம். இது முழுக்க முழுக்க தெய்வ நிலை அடைவதற்காகவே இறைவனுடைய சுதந்திரத்தால், இயற்கை உண்மை ஆண்டவரால், தயவு கருணையால் நமக்கு வழங்கப்பட்டது. இந்த பிறவியை நாம் வீணடிக்க கூடாது. காலமுள்ள போதே பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை பெற வேண்டும். எப்படி பெற வேண்டும் என்றால், நன்னெறியில் நின்று சித்தர்களுடைய நூல்களை கற்று அறிந்து வள்ளலார் கூறுகின்ற உபதேசங்களில் நான்கு ஒழுக்கங்களை கூறுகின்றார். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்று கூறுகின்றார். இந்திரியம் என்றால் கை, கால், இந்த இயங்குகின்ற நடக்கின்றது இந்திரியங்கள். கரணம் என்றால் மனம், கண்ணுக்கு தெரியாதது கரணங்கள். மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், ஆணவம். இது வந்து கரண ஒழுக்கங்கள். ஜீவ ஒழுக்கம் என்றால் உயிர். ஜீவ ஒழுக்கம், உயிருக்கென்று ஒரு ஒழுக்கம் இருக்கின்றது. ஆன்ம ஒழுக்கம் என்றால் ஜீவனை கடந்தால் ஆன்மா. அந்த ஆன்ம ஒழுக்கம் என்பது எவ்வுயிரையும் தம் உயிர் போல பார்க்கும் ஒருமை உணர்வே ஆன்ம ஒழுக்கம். அப்ப நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவனையும், எந்த உடம்புல இருக்கிற உயிர் தான் எல்லா தேகங்களிலும் இருக்கிறது நம்முடைய. ஆக இது வந்து நம்ம நமக்கு இந்த உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் சகோதர சகோதரித்துவ உறவுகள் என்ற ஒருமை உணர்வு வர வேண்டும். அந்த ஒருமை உணர்வு வந்தாலே நமக்கு ஞானம் வந்துவிட்டது என்று பொருள். நாம் பல நன்னெறிகளை நின்று கடைபிடித்து ஒவ்வொரு அனுபவங்களை பெற்றுதான் நாம் அந்த இறைவனுடைய அருளை பெற முடியும். அது தயவு, கருணை, அன்பு, இரக்கத்தால் மட்டுமே பெற முடியும். ஜீவ காருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று திருவருட்பிரகாச வள்ளலார் கூறுகின்றார். ஔவையார் கூட கூறுவது, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு வேடு நீக்கி பிறத்தல் அரிது, அதிலும் ஞானமும் கல்வியும் கிடைச்சிச்சா கிடைச்சிட்டா உனக்கு ரொம்ப பெருசுப்பா, அதுக்கப்புறம் தானமும் தவமும் செஞ்சினா மிகப்பெரிய ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக நாம மானுடரா பிறந்துட்டோம், நம்மளுடைய கை காலெல்லாம் வந்து நமக்கு நல்லா இருக்கு, ஊனமா இல்லை, குருடா இல்லை. ஆக நம்ம இப்படியெல்லாம் இவ்வளோ பெரிய சுதந்திரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. மனித பிறவி கிடைச்சும் நம்மளுடைய இந்திரியங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே சரிவர இறைவனால் படைக்கப்பட்டிருக்கோங்கிறதே மிகப்பெரிய ஒரு புண்ணியம், பெரிய வரம். அதெல்லாம் மனித பிறவி நமக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய வரம் என்பதை அனைவரும் உணர்ந்து சிறப்பாக இந்த மனித பிற பிறப்பை நாம் வந்து வாழ வேண்டும். அதற்கு சித்தர்கள் கூறிய நன்னெறியில் நின்றால் மட்டுமே அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும். இந்த உலகில் உள்ள உயிர்களை நாம் ஒவ்வொரு உயிர்களுடைய துன்பங்களை நீக்க வேண்டும். மனித பிறப்பால் மட்டுமே இந்த உலகில் உள்ள உயிர்களுக்கு நன்மை செய்ய முடியும். எல்லா உயிர்களும் மனிதனுடைய ஒவ்வொரு செயல்களையும் கவனிக்கின்றன. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களை பார்த்தும் ஒவ்வொரு உயிர்களும் நம்மிடமிருந்து அறிவு நிலையை பெருக்கி அடுத்து மனித பிறப்பு எடுக்கும்போது அந்த அறிவு நிலையை மேம்படுத்துகின்றது. எப்படி என்றால், உதாரணமாக நம் வீட்டில் பூனை வளர்க்கின்றோம், நாய் வளர்க்கின்றோம், ஆடு மாடு பறவைகள் என்று வளர்க்கின்றோம். நாம் உண்ணுகின்ற உணவை அதற்கு கொடுத்தால் அதற்கு உண்டு பழக்கமாகி விடுகின்றது. அதுபோல நாம் அதற்கு பெயர் வைத்து கூப்பிட்டால் அது உடனா உடனடியாக வந்து விடுகின்றது. இப்படி நாம் ஒவ்வொரு பழக்கங்களிலும் மனித பிறவியிலிருந்து ஆறு அறிவிலிருந்து ஐந்தறிவு உள்ள ஜீவன்கள் கற்றுக்கொள்கின்றன. இப்படித்தான் நாம் ஒவ்வொரு பிறவியிலிருந்தும் ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் அறிவு நிலையை பெருக்கிக் கொண்டு படிப்படியாக இந்த மனித தேகத்திற்கு ஆறு அறிவு என்ற அந்த உணர்வு நிலைக்கு வந்திருக்கின்றோம். நமக்கு ஆறு அறிவு நிலை உணர்வு ஆறு அறிவு என்றால் தொடு உணர்வு, வலி உணர்வு, வேதனை உணர்வு, இன்பம், துன்பம் என்று அனைத்து உணர்வு நிலைகளும் ஆறு அறிவு உள்ள நம்முடைய தேகத்திற்கு கிடைத்திருக்கின்றது.
தாவரத்திற்கு வந்து கிள்ளினாலோ வெட்டினாலோ வலிக்காது. ஒவ்வொரு பிறவிகளாக வெட்டுண்டு, அறுப்புண்டு, மிதி உண்டு, இப்படி பல அவத்தைகளை கடந்து இந்த தேகத்திற்கு வந்து இருக்கின்றோம். தாவர உணவு என்பதே மனிதனுக்கான ஒரு உணவு. மாமிச உணவு ஏன் உண்ணக்கூடா கூடாது? மாமிச உணவு என்றால் ஐந்து அறிவு உள்ள ஜீவராசிகளை நாம் கொன்று உண்ணுகின்றோம். ஆடு, மாடு, கோழிக்கெல்லாம் ஐந்தறிவு. அந்த ஐந்து அறிவு நிலைகளுக்கு தாவரத்தை கிள்ளினால், வெட்டினாலோ, பிடுங்கினாலோ அதற்கு முதல் அறிவு நிலை, தொடு அறிவு நிலை என்று சொல்லி இருக்கின்றேன். அதற்கு வலிக்காது. வேலை, வேதனை, துன்பம், சுதாரிக்கின்ற எந்த ஒரு அறிவு நிலையும் சுதந்திரம் இயற்கை உண்மையால் கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஆடு, மாடு, கோழிக்கு வலி, இன்பம், துன்பம், வேதனை யார் கொள்கின்றார்கள் என்று எல்லாமே பதிவாகும் உயிரில். இந்த அறிவு நிலையிலிருந்து ஆறாவது அறிவு நிலையாக அடுத்த மானுட பிறப்பிற்கு தயாராக இருக்க தயாராக வந்து இந்த பூமியில் கற்று கற்றுக்கொள்வதற்காக வந்து இருக்கின்ற பிறவியை நாம் கொன்று நாம் உண்ணுவது எந்த விதத்தில் இறைவனுக்கு சம்மதம்? இது நமக்கு சரியான ஒரு விஷயம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள். அதற்கு வலி, வேதனை உணர்வு இருப்பதால் அதனுடைய அவத்தைகளும் அதனுடைய துன்பங்களும் நமக்கே சாரும், கொள்கின்றவர்களுக்கும் அதை உண்ணுகின்றவர்களுக்குமே சாரும். எப்பா கொன்னா பாவம் தின்னா போச்சு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்றாங்க எல்லாரும். அது என்ன கொன்னா பாவம் தின்னா போச்சு? கொல்றவனுக்கு தான் பாவம் சேரும், தின்னவனுக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அதாவது இயற் இயற்கையினுடைய தர்மத்தை, நியதியை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதாவது இயற்கை இறைவனுடைய சட்டம் என்பது இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் ஒன்றுதான். அதாவது பாவம் செய்வதற்கு துணையாய் நிற்பவனுக்கும் பாவம் செய்கின்றவனுக்கும் அந்த பாவத்திற்கு சம்பந்தப்பட்டவர்கள் அனைவருக்குமே இறைவன் கொடுக்கப்பட்ட அந்த சட்டம் என்பது, அந்த நீதி என்பது ஒன்றுதான். ஓர் உயிரை ஒருவன் கொல்லுகின்றாள் என்றால் அவனுக்கும் அந்த உயிரை, அந்த தேகத்தை, ஒரு ஆட்டை வெட்டுகிறான், அந்த ஆட்டை வெட்டி ஒரு முப்பது பேரு நபர்களுக்கு ஒவ்வொரு கிலோவாக வீட்டிற்கு செல்லுகின்றது. அந்த ஒவ்வொரு கிலோவாக வீ வீட்டிற்கு சென்று சமைத்து அன்று அந்த வீட்டில் ஒரு ஐந்து நபர்கள் உணவு சாப்பிடுகிறார்கள் என்றால் அந்த ஐந்து நபர்களுக்கும் அந்த ஆட்டை கொன்னவர்களுக்கும் பிறகு முப்பது பேர் வீட்டிற்கும் சென்று அந்த முப்பது பேர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே இந்த பாவம் பகிர்ந்து பங்கிட்டாக அளிக்கப்படும். இதுதான் இயற்கையினுடைய நியதி தர்மம். ஆக கொன்னவர்களுக்கும் அதை தின்னவர்களுக்கும் பாவம் முழுமையாக போய் சேரும். அதனுடைய இன்பத்தையும் துன்பத்தையும் அவர்களும் அனுபவிப்பார்கள் என்பதே சத்தியமான உண்மை. அதனால்தான் மாமிச உணவு உண்ணக்கூடாது என்று சொல்கின்றார்கள். இன்னொன்று, அறிவியல் பூர்வமாக மெய்ஞான சித்தர்களுடைய மெய்ஞான இயற்கையினுடைய உண்மை நிலையாக சொல்ல வேண்டுமென்றால், மாமிச உணவு உண்பதால் உணர்வு தடிமன் நிலையாகின்றது. உணர்வு நுட்பமான உணர்வுக்கு செல்லாது. ஆன்மீகம் ஞானம் என்பது மிகவும் நுட்பமான நுட்பமான உணர்வு. நுண்மான் நுழை புலம் அல்லான் மண்மான் எழில் நலம் புனைப்பாவையற்று என்று திருவ திருக்குறள் இருக்கின்றது. அதனால் நுட்பமான அறிவு நிலையில தான் நம்முடைய அந்த ஆன்மா வந்து மேல்நிலைக்கு பயணிக்கும். இந்த ஆன்மாவானது மேல்நிலைக்கு பயணிக்க வேண்டும் என்றால் அறிவு நுட்பமாக வேண்டும். அறிவு நுட்பமாக வேண்டுமென்றால் உணர்வு உண உணவுகள் சரியாக இருக்க வேண்டும். அது மாமிச உணவு முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பாவ வினைகளை சேர்ப்பவனுக்கு ஞானம் கிடையாது. அந்த ஞானத்தை பாவவினையில் சேர்ப்பவனுக்கு எப்படி இந்த பிறவியை, இந்த மனித பிறவியிலிருந்து கடந்து தெய்வீக நிலையை அடைய முடியும்? ஆக அங்கே உணவு உணர்வு வந்து முதலில் தடைபட்டு நின்று விடுகின்றது. அதனால் மாமிச உணவு நுட்பமான உணவுகளை தரக்கு தர இயலாத ஒரு உணவு. அதனால் அதை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். தடிமனான உணவை ஏற்படுத்தும். உங்களுக்கு கோபம், காமம், ஆணவத்தை அதிகப்படுத்தி அஞ்ஞான இருளில் தள்ளிவிடும். அதிகமாக பிறவி உங்களுக்கு கோடிக்கணக்கான எண்ணிலடங்கா கோடி பிறவிகளை தந்துவிடும். அதற்காகத்தான் மாமிச உணவை உண்ணக்கூடாது என்று இந்த சித்தர்கள் காலில் விழாத குறையாக கூறியிருக்கின்றார்கள். நாமும் நாமும் உண்டு வந்தவர்கள்தான், மாமிச உணவு உண்டு வந்தவர்கள்தான். ஏனென்றால் நம் சிறு வயதில் அறியாமையில் இருக்கும்போது நமக்கு அது தெரிகின்றது. ஒரு உயிரை கொல்வது பாவம் என்று நன்றாக தெரிகின்றது ஒரு சிறு குழந்தைக்கும் கூட. ஆனால் பெற்றோர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், இப்போது நீ இந்த உணவை உட்கொள்ள உண்ணாமல் விட்டால் உனக்கு சத்து இருக்காது, வயது ஆக ஆக இடுப்பு வலி, மூட்டு வலி, கை வலி, கால் வலி வரும் என்று ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றார்கள். ஆக அந்த அறியாமையினுடைய வயதில் பெற்றோர்கள் இப்படி ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலால் நிறைய மாமிச உணவுகளை உண்ணக்கூடிய ஒரு இளைஞர்களும் நிறையாக இருக்கின்றார்கள். உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள், இதுதான் உண்மை. ஆக இந்த மானுட பிறவி என்பது தெய்வ நிலை அடைவதற்காகவே. மரணமில்லா பெருவாழ்வை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவருட்பிரகாச வள்ளலார் சொல்லுகின்றார். அவர் எதற்காக இந்த பூமியில் வந்தார் என்ற நோக்கத்தை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். திரு அருட்பிரகாச வள்ளலார் இகத்தை, இந்த பூமியை, இகம் என்றால் இந்த பூமி, இகத்தை பரமாக்க, பரம் என்றால் வானுலகம், ஈகத்தை பரமாக்க வந்தேன்னு சொல்றார். இரண்டையும் ஒன்றாக்க வந்தேன்னு சொல்றார் பாருங்க. அந்த வானுலகத்துல பார்த்தீங்கன்னா தேவர்கள், ரிஷிகள், யோகிகள், ஞானிகள், தேவதைகள், சத்தர்கள், சக்திகள், மாணவர்கள் ஆகிய எல்லாரும் தேவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுல வந்து புத்தர் போன்ற அனைவருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் சேர்த்து இகத்தை பரமாக்க வருவிக்க உற்றேன், இரண்டையும் ஒன்றாக்க வருவிக்க உற்றேன்கிறார். வள்ளலார் வந்து இகத்தை மட்டும் பரம இகத்தை மட்டும் திருத்திவிட வரவில்லை, பரத்தையும் திருத்திவிட வந்த ஒரு உலக உத்தம குரு. வள்ளலார் முத்தேக சித்தி பெற்றவர். முத்தேக சித்தி என்றால் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம் என்று சொல்வார்கள். சுத்த தேகம் என்றால் நிழல் படாத தேகம்.
பிரணவ தேகம் என்றால் உருவம் தெரியும், ஆனால் தொட முடியாது, காற்று உடல் பிரணவ தேகம். ஞான ஒளி தேகம் என்றால் அரு உருவம், கண்ணுக்கு தெரியாது. நம்முடைய தேகம் கண்களுக்கு தெரிகின்றது, உள்ளிருக்கும் உயிர் உங்களுக்கு தெரிகின்றதா? ஆனால் இயக்கம் இருக்கின்றதல்லவா? கை கால் பேசுகின்றோம், நாம் வாழ்கின்றோம் அல்லவா? அதற்கு காரணம் அந்த அருவுருவமாகிய மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளை எப்படி உணர்வது, அதனுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது என்பதை தெரிய வேண்டும் என்றால் நீங்கள் ஆன்மீகத்திற்குள்ளே பயணிக்க வேண்டும். ஆன்மீகத்திற்குள்ளே வர வேண்டும் என்றால் உங்களுக்கு புண்ணியம் இருக்க வேண்டும். புண்ணியம் இருக்க வேண்டும் என்றால் தயவு, இரக்க குணங்கள் எல்லாம் உங்களுக்கு வர வேண்டும். இந்த குணங்கள் எல்லாம் முதலில் வர வேண்டும் என்றால் சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு செல்ல வேண்டும், சாதுக்களுடைய தொடர்பு வேண்டும், தர்மத்தின் வழியில் நிற்க வேண்டும், நீதி நேர்மையின் வழியில் நிற்க வேண்டும், நல்ல ஒழுக்கங்கள் நல்ல எண்ணங்கள் முதலில் வேண்டும். இப்படி படிப்படியாக ஒவ்வொன்றாக உள்ளது. இப்படித்தான் நாம் ஒவ்வொரு பிறவிகளிலும் இருந்தும் கடந்து ஒவ்வொரு அறிவு நிலைகளை பெற்று ஞான நிலைக்கு வந்து இருக்கின்றோம். மரணமில்லா பெருவாழ்வை அனைவரும் பெற முடியும். வள்ளலார் முத்தேக சித்தி பெற்று மரணமில்லா பெருவாழ்வு பெற்ற உலக உத்தம முதல் மானுடராய் பிறந்து இறைத்தன்மையை அடைந்த முதல் குலத்து தலைவன் என்று திருவருட்பிரகாச வள்ளலாரை arutperunjothi ஆண்டவர் கூறுகின்றார். இகத்தை பரமாக்க வருவிக்க உற்றேன் என்றார். வள்ளலாரை ஞான சபையை நடத்தும் செல்லப்பிள்ளை என் குலத்து முதல் மகனே அப்படின்னு திருவருட்பிரகாச வள்ளலாரை இயற்கை உண்மை ஆண்டவர் வந்து சொல்றாராமா வள்ளலாரை பற்றி. அதனால வள்ளலார் வந்து ஐந்தொழில் பெற்றவர். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் ஆகிய ஐந்து நிலைகளையும் பெற்று செங்கோலாட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார். தற்போது நடப்பது சித்தர்கள் ஞான யுகம். கலியுகம் முடிந்து விட்டது. அது முன்பு முன்பு காணொலியில் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களிலே கலியுகம் முடிந்து விட்டது. வள்ளலார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றிலே சொல்லியிருக்கின்றார், இன்னும் இருபத்தி ஏழு ஆண்டுகள் இருக்கின்றது கலியுகம் முடிய. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களிலே கலியுகம் முடிந்து தற்போது நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு கலியுகம் இருபத்தி நூற்றி இருபத்தி நான்காவது ஆண்டுகளில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். சித்தர்கள் ஞான யுகம்தான் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நிறைய அன்ன அன்ன தர்ம சேவைகளும் ஆலயங்களும் கோயில்களை புதிதாக கட்டி கும்பாபிஷேகம் செய்கின்றார்கள். நிறைய நல்ல ஆன்மீக ஆன்மீக குருமார்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு உதாரணம் இந்த சித்தர்கள் ஞான யுகம்தான். ஆக சித்தர்கள் ஞான சத்தியுகம் பிறந்து விட்டது. கலியுகத்தினுடைய ஆட்சி முடிந்து விட்டது. ஆனால் கலியுகத்தினுடைய அந்த தாத்பரியம் ஐயாயிரம் ஆண்டுகள் கலியுகம். அந்த ஐயாயிரம் ஆண்டுகளில் கலியுகத்தில் பரவி இருந்த அந்த பழக்க வழக்கங்கள், அந்த அஞ்ஞான இருள் பழக்க வழக்கங்கள், இந்த மாமிச உணர்வு உணவு, இந்த சாஸ்திரம் கோத்திரம் சம்பிரதாயங்களில் பலவிதமான முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றது இந்த ஐயாயிரம் ஆண்டுகளில். ஆக இந்த உண்மையை கண்டவர் யாரும் இல்லை.
ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், புராணங்கள் இதெல்லாம் பக்தி காவியங்களாக அன்று பெரியோர்கள் சொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த பக்தி காவியங்களை எல்லாம் உண்மையாக நடந் நடந்தது என்று அரசர்கள் காலத்திலிருந்து இன்று வரை போர் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். உயிர் பலி அதிகமாக எட்டியிருக்கின்றது. அதாவது சாதி சண்டை, மதச்சண்டையை விட சமய சண்டை இங்கு அதிகம், கடவுள் சண்டை இங்கு அதிகம். மகாபாரதம் மகாபாரதம் இதிகாசங்களிலெல்லாம் அரசர்கள் காலத்தில் போரிட்டு எண்ணிலடங்கா உயிர்கள் பலி அடைந்திருக்கின்றது என்று திருவருட்பிரகாச வள்ளலார் கூறுகின்றார். அதனால்தான் சாதி, சமயம், சாஸ்திரம், கோத்திரம், சம்பிரதாயம் எல்லாத்திலும் இன்று உண்மை இல்லை. அதையெல்லாம் நம்பி வீண்காலம் கழித்து இந்த பிறவியை வீணடிக்காதீங்கள். காலமுள்ள போதே பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை பெறக்கூடிய பெரும் லாபத்தை பெற்றுவிடுங்கள் என்று வள்ளலார் அவர்கள் மன்றாடி கண்ணீர் உரைத்து இந்த உலக உயிர்களின் மீது அன்போடும் அக்கறையோடும் கூறுகின்றார் ஆன்ம உறக்கத்தோடு. நாமெல்லாம் இந்த மனித தேகத்தில் மனித தேகம் பெற்ற நாம், உயர் பிறவிய உயர் தேகமாகிய மனித தேகத்தை பெற்ற நாம் அனைவரும் சித்தர்களுடைய நன்னெறியில் நின்று, நல் ஒழுக்கங்களில் நின்று, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கத்தில் நின்று நாம் அந்த இறைவனுடைய அருளை பெற வேண்டும். இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் நன்முயற்சியின் கண்ணே பழகுதல் வேண்டும் என்று வள்ளலார் அவர்கள் கூறுகின்றார்கள். நன்னெறியில் நின்றால் நாம் சத்தியமாக பெற வேண்டியதை பெற முடியும். மனதை அடக்க வேண்டும் முதலில். ஆசையே துன்பத்திற்கு காரணம். உன்னுடைய ஆசையே பல கோடி பிறவிகளை உண்டு பண்ணுகின்றது. ஆக ஆசையை எப்படி அடக்குவது? மனதை அடக்க வேண்டும். மனம் எப்படி அடங்கும்? மனதை அடக்க எளிய வழி, அதிகாலையில் ஐந்து மணி அளவில் எழுந்து மலஜலம் கழித்து திருநீரை அணிந்து வீட்டில் ஜோதியை ஏற்றி ஒரு பத்து இருபது நிமிடம் கண்களை மூடி உங்களுடைய சுவாசத்தை கவனியுங்கள். இந்த புருவ மத்தியிலே கவனத்தை வையுங்கள். இந்த புருவ மத்தியில்தான் உங்களுடைய உயிர் இருக்கின்றது, மெய்ப்பொருள் இருக்கின்றது. அந்த ஜோதி உள்ளே இருந்து அந்த மறைப்பொருளாகிய ஜோதி உங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றது. ஒரு பத்து நிமிடம் உங்களுடைய உயிருக்கு நன்றியை செலுத்தி உங்களுடைய சுவாச காற்றை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் உங்களுடைய மனம் அடங்கும். படிப்படியாக இதை பல ஆண்டுகள் பழகி வந்தால் உங்களுக்கு மனம் அடங்கி, ஆசைகள் அடங்கி, அறிவு, தெளிவு, ஞானம் ஏற்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஞானப்பாதை உண்டாகும். அந்த ஞானப்பாதையால் உங்களுக்கு அறிவு தர தரத்திற்கு ஏற்றவாறு உங்களுக்கு குருமார்கள் கிடைப்பார்கள். அந்த குருமார்களின் வழியில் சென்றால் அந்த குருவினுடைய அறிவை நீங்கள் எட்டிவிட்டீர்கள் என்றால் அடுத்ததாக அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்லலாம். எப்படி என்றால், ஒன்றாம் வகுப்பு படித்து தேர்வு எழுது தேர்வு எழுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவன் இரண்டாம் வகுப்பிற்கு செல்வதைப் போல நாம் ஆன்ம அறிவு அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்லும் போது நமக்கு குருமார்களும் அடுத்தடுத்ததாக வந்து கொண்டே இருப்பி இருப்பார்கள். அதுபோலத்தான் திருவருட்பிரகாச வள்ளலார் என்பது இந்த உலகிற்கு முழுவதுமான ஒரு உத்தம குரு.
மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்காகவே இயற்கை உண்மை ஆண்டவர் இதுவரை இந்த பூமி தோன்றிய காலத்திலிருந்து அந்த நிலையை வெளிக்காட்டவில்லை, மறைத்தே வைத்திருந்தார். அந்த arutperunjothi ஆண்டவர், இயற்கை உண்மை ஆண்டவர் அதை இப்போதுதான் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதுவரை சித்தர்கள் அடைந்த நிலையெல்லாம் துரிய நிலை வரி வரைக்கும் தான். வள்ளலார் சென்ற நிலை துரியம், துரியாதீதம், குருதுரியம், குருதுரியாதீதம், சிவத்துரியம் என்ற சுத்த நிலைக்கெல்லாம் கடந்து இறைவனோடு இரண்டர கலந்தார் என்று கூறுகின்றார் வள்ளலார். அன்று வடலூரில் மேலேத்தம் கொடியேற்றி பேருபதேசம் செய்துவிட்டு பத்து பதினைந்து நாட்கள் நான் உள்ளே இருக்கப் போகின்றேன், கதவை திறக்காதீர்கள், கதவை திறந்தாலும் உங்கள் கண்களுக்கு காட்டி கொடுக்க மாட்டார் ஆண்டவர், வீண் அவநம்பிக்கையை அடைய வேண்டாம், நானே முன்னிருந்து இந்த உலகத்தில் Sanmargam த்தை நடத்துவேன் என்று சொல்லியிருக்கின்றார். படிப்படியாக யுகமாற்றம் நடந்ததால் படிப்படியாக மத மார்க்கம் மத மார்க்கம் ஒவ்வொரு மார்க்கங்களும் சென்று சாதி மத சமய பேதங்கள் எல்லாம் சாஸ்திர கோத்திர பேதங்கள் எல்லாம் சென்று சுத்த சன்மார்க்க விளங்கும் காலம் வந்துவிட்டது. இப்போது இதுவே சுத்த சன்மார்க்க காலம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரங்களிலிருந்து சுத்த சன்மார்க்க காலம் தொடங்குகின்றது என்று சொன்னார். தற்போது நடப்பது சுத்த சன்மார்க்க காலம்தான். படிப்படியாக மதங்களும் மார்க்கங்களிலும் இருந்து விலகி கடைசியாக சுத்த சன்மார்க்கம் ஒன்றே இந்த உலகில் நிலைத்து நிற்கும் என்று திருவருட்பிரகாச வள்ளலார் கூறுகின்றார். அனைவரும் முதலில் வடலூர், அத அந்த உத்தம வள்ளல் பிறந்த வடலூர் சென்று அந்த புனித மண்ணை மிதித்து அந்த பாதத்தை அவர் அவர் நடந்து சென்ற பா அவர் சென்ற பூமியை உங்கள் கைகளால், இரு பொன்னான கைகளால் வணங்கி வள்ளலாருடைய அருளை பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். மாதம் மாதம் வடலூரில் பூச நட்சத்திரம் அன்று அந்த பூச நட்சத்திரம் ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி மணி வரை ஜோதி தரிசனம் நடைபெறும். அங்கு அந்த ஒரு மணி நேரத்திற்குள் நீங்கள் சென்று ஜோதி தரிசனத்தை கண்டு பிறகு இரவு நேராக மேட்டுக்குப்பம் அவர் சித்தியடைந்த இடத்திற்கு மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்திற்கு சென்று உடனடியாக செல்லாமல் சித்தி வளாகத்திலே தங்கி இருந்து உணவு உண்டு இறை இறை வள்ளலாருடைய ஆசியையும் அருளையும் பெற்று உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் விரைவில் ஞானப்பா ஞான ஞானப்பாதையில் பயணித்து இறைத்தன்மையை அடைய வேண்டும் என்று உங்களை நான் மனதார வேண்டி விரும்புகிறேன். கிடைத்தற்கரிய இந்த மனித பிறவியை வீணாக்காமல் நீங்கள் பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை பெறுங்கள். உங்களுடைய கர்ம வினைகளை நீக்குங்கள். சித்தருடைய ஜீவசமாதிக்கு செல்லுங்கள். ஜீவ ஜீ ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று திருவருட்பிரகாச வள்ளலார் கூறுகின்றார். அவர்களிடத்தே நாம் அன்பும் கருணையும் தயவோடு இருக்க வேண்டும். எல்லா உயிர்களையும் ஒரு தம்முயிர் போல பார்க்க எண்ண வேண்டும். தர்மத்தின் வழியது நடக்க வேண்டும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். ஆக பசித்த உயிர்களுக்கு பசியாற்றி அந்த அந்த உயிரின் அந்த ஆனந்த அந்த இன்பத்தை நீங்கள் மகிழ வேண்டும், இன்பம் பெற வேண்டும். இதை நீங்கள் தொடர்ந்து உங்களை மெய்ம மெய்மறந்து செல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் ஜீவகாருண்ய பணியை செய்ய வேண்டும். ஜீவகாருண்யம் என்றால் ஜீவ உயிர்கள் துன்ப துன்பப்படுகின்ற அந்த பசி அவத்தியை நீக்கி அவர்கள் மனதில் ஏற்படுகின்ற அந்த ஆனந்தத்தை நீங்கள் உங்களுடைய ஆன்மா நெகிழ்ந்து உள்வாங்கிக் கொண்டே இருந்தால் உங்களுடைய ஆன்ம பிரகாசம் படிப்படியாக படிப்படியாக ஒரு வெளி ஒரு ஒளி பிரகாசமாக ஏற்படும். உங்களுடைய ஞானம் வந்து சிறு வெளிச்சமாக இருக்கின்ற அந்த ஞான பிரகாசம் என்பது படிப்படியாக படிப்படியாக நீங்கள் இந்த ஜீவகாருண்ய பணியிலும் அந்த ஒருமை உணர்வுடன் நீங்கள் இந்த உலகில் நீங்கள் பயணித்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆன்மாவானது படிப்படியாக ஒளி பிரகாசம் ஏற்பட்டு நீங்கள் அஞ்ஞான இருளிலிருந்து மெய்ஞான அறிவிற்கு ஞானத்திற்கு வந்து விடுவீர்கள். இறைவனுடைய அருளையும் பெற்று மரணமில்லா பெருவாழ்வை நாம் பெறலாம். இருநூறு ஆண்டுகள் ஆகின்றது வள்ளலார் அடைந்த நிலையை இன்னும் யாரும் அடையவில்லை என்ற கேள்விக்கு பதிலானது, இந்த பூமிக்கு ஆயிரத்தி நானூறு கோடி ஆண்டுகள் ஆகின்றது பூமி தோன்றி என்று இன்று இன்றைய இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். முன்னு மூவாயிரம் முன்னூறு முன்னூறு கோடி ஆண்டுகள் ஆகின்றது உயிரினங்கள் தோன்றி என்று கூறுகின்றார்கள். சுமார் இருபதிலிருந்து நாற்பது கோடி ஆண்டுகள் ஆகின்றது மனிதன் தோன்றி என்று கூறுகின்றார்கள். இத்தனை கோடி பிறவிகள் இருக்க, இத்தனை கோடி ஆண்டுகள் விஞ்ஞானிகள் சொல்ல இருக்க, இதுவரை இந்த பூமி தோன்றிய காலத்திலிருந்து வள்ளலார் அடைந்த நிலையே முழு முழுமையான நிலை. அந்த நிலையை இதுவரும் யாரும் அடைந்ததில்லை. ஆக இத்தனை கோடி பிறவிகள் இந்த பூமி சந்தித்து பல உயிர்கள் பிறந்து வந்து ஞானங்களை பெற்ற சித்தர்கள் நிலை வரை இன்னும் அந்த நிலையை யாரும் பெறவில்லை. அப்படி அந்த நிலையை பெற்ற ஒரு உலக உத்தம குரு இருக்கின்ற அந்த நிலை என்பது உடனடியாக நமக்கெல்லாம் கிடைத்து விடுமா? ஆக வள்ளலார் சொல்கின்றார், நன்னெறியில் நல்ல பழக்க வழக்கங்களில் இருந்தே நன்முயற்சியின் கண்ணே பழகுதல் வேண்டும், இறைவனுடைய அருளை அப்போதுதான் பெற முடியும் என்று சொல்கின்றார். முதலில் நாம் நல்ல பழக்க வழக்கங்களுக்கு வர வேண்டும், நன்னெறியில் நிற்க வேண்டும், சத்திய தர்மத்தின் வழியது நடக்க வேண்டும். இப்படி நடந்தால் மட்டுமே படிப்படியாக நாம் நம்முடைய ஆன்மா அடுத்தடுத்த நிலைக்கு பயணிக்கும். இறைவன் உள்ளின்று நடத்துவார். நீங்கள் யாரிடமும் சென்று தீட்சையோ யாரிடமும் சென்று எதையும் கற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கிடையாது. நல்நெறியில் நல்ல பழக்க வழக்கங்களை நின்று நீங்கள் நடந்தீர்கள் என்றால் இயற்கை உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை தெரியப்படுத்த வேண்டியதை பகிரங்கமாக தெரியப்படுத்தும். இயற்கையினுடைய உண்மையை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இயற்கை என்பது இயல்பான ஒன்று. வள்ளலார் கூறுவார், சகஜ மார்க்கமே Sanmargam. இயல்பான ஒரு மார்க்கம்தான் சகஜ மார்க்கம், இயற்கையினுடைய மார்க்கம். சாகாதவனே சன்மார்கி. நாமெல்லாம் சாகாத வரம் பெறுவதற்காகத்தான் பிறந்தோம். எப்படி என்றால், இந்த தேகத்திலிருந்து உயிர் பிரிந்துவிட்டால் இன்னொரு தேகத்திற்கு உடனே உயிர் சென்று விடுகின்றது. உயிர் என்பது இருளில் சென்று விடவில்லை. ஆக பிறப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. நாம் இன்னும் இறக்கவில்லை. அதனால் அங்கிருந்து இந்த அந்த கூட்டிலிருந்து சென்று இந்த கூட்டிற்கு வந்தது மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்காகவே. இங்கு நன்முயற்சியின் கண்ணே இருங்கள். இந்த பிறவியில் இல்லாவிட்டாலும் அடுத்தடுத்த பிறவிகளில் நாம் மரணமில்லா பெருவாழ் வாழ்வை ஏதாவது ஒரு பிறவியில் பெற்றுவிடுவோம் என்பதே உண்மை. ஆக மரணமில்லா பெருவாழ்வை பெற்றவர் வள்ளலார்.
அதை கட்டாயமாக நாம் பெறு பெறுவதற்காகவே அவர் வந்து இருக்கின்றார். அவர் தற்போது நடத்தி கொண்டிருக்கின்றார். கட்டாயமாக நாம் அனைவரும் மரணமில்லா பெருவாழ்வு பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ்வோம் என்பதே சத்தியம். மீண்டும் உங்களுக்கு அடுத்த காணொளியில் ஆன்மீக வகுப்பு என்று படிப்படியாக நிறைய யோகம், ஞானம், தவத்தை பற்றி வள்ளலார் என்ன கூறியிருக்கின்றார், பேருபதேசத்தில் வள்ளலார் அவர்கள் என்ன உரைத்திருக்கின்றார் என்பதை பற்றி முழு விவரமாக உங்களுக்கு நான் கூற இருக்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்து நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்கை செய்து. குருவே சரணம், குருவே துணை, அருளே சரணம், அருளே துணை. திருச்சிற்றம்பலம்.